ஹலோ மக்களே, welcome back to Magesh Premavathi channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அம்மா வீட்டுக்கு தான் சின்னதாக ஒரு ட்ரிப் போயிட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வீட்டுக்கு வந்ததுமே புங்க மரத்து அடியில் ஜில்லுன்னு காற்றடிச்சுதுன்னு சொல்லிட்டு படுத்தது தான். ஒரு குட்டி தூக்கம் போட்டே எழுந்துட்டோம். அதுக்குள்ளே அம்மாவே வந்துட்டாங்க வீட்டுக்கு கம்பெனியிலேருந்து. என்னம்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு பேகை திறந்து பார்த்தா மாங்காவாக இருந்துச்சு. இங்கே வந்து மாங்காய் மரம்லாம் இருக்குது, அதனால மாங்காய்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். நானுமே கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்துருந்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எப்போவுமே மாங்கான்னு சொன்னாலே புளிக்கும் தானே, ஆனால் இந்த மாங்காய் ரொம்ப இனிப்பாகவே இருந்தது. ஒரு பழம் சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அப்பா வந்திருந்தார். என்னப்பா அப்படின்னு போய் பார்த்தா, நீ கண்ணை மூடு அப்போ தான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே கண்ணை மூடியாச்சு கொடுங்கப்பா அப்படின்னா கடாயை தூக்கி கையில் கொடுத்தாரு. கடாயில் பார்த்தா விரல் மீன் இருந்தது. எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா கிட்டே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி விரால் மீன் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது, எனக்கு வாங்கிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வர்றது எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு விரால் மீன் போய் ஏரியிலேருந்து பிடிச்சிட்டு வந்தார். அதை அம்மா மசாலா தடவி காமிச்சிட்டு இருந்தாங்க. என் பொண்ணெல்லாம் அப்படியே விளையாடிட்டு இருந்தாங்க அம்மா கூட. அம்மாவுக்கு ஒரே குஷியாக போயிடுச்சு பேத்திங்களை பார்த்ததில். அம்மா பசி எடுக்குதுமா, சீக்கிரமாக சமைச்சு கொடுமான்னு சொன்னேன். அப்படியே அம்மாவும் சீக்கிரமாக மீன் ஃப்ரை பண்ணிவிட்டு கத்திரிக்காய் பஜ்ஜியோடு வச்சு சாப்பிட்டோம். நம்ம வீட்டில் ஒரு ஆச்சரியம் காத்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே பிரசவத்தில் 8 குட்டி போட்டிருக்கு நம்ம வீட்டு நாய். அதில் ஒரு குட்டி அதுவே சாப்பிட்டுச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. இப்போ 7 குட்டி தான் இருக்குது. இந்த நாயை என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில. ஏன் அந்த ஒரு குட்டி சாப்பிடுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.